அல்லி, சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடு, சரியா? நான் சாயந்தரமா 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆ சரி மாமா.
அப்புறம் அந்த வேலையை செஞ்சேன் இந்த வேலையை செஞ்சேன்னு எதுவும் செய்யக்கூடாது. இன்னைக்கு ஃபுல்லாக நீ ரெஸ்ட் தான் எடுக்கணும்.
ஆ சரிங்க மாமா. நீங்கள் வரும்போது எனக்கு மல்லிப்பூ மட்டும் வாங்கிட்டு வரீங்களா?
<laughs> சரி, வாங்கிட்டு வரேன்.
ஏட்டி புது பொண்ணே. ஆ சொல்லுங்க பாட்டி. ஏட்டி வந்த 2 நாளே பையனை கைக்குள்ள போட்டுக்கிட்ட. அப்புறம் என்ன, ஒரே அடியா தனி கொடுத்தனு இருந்துட வேண்டியதானே. மாமியார் கூட சேர்றதெல்லாம் கனவா தானே இருக்கும். ஏதோ உடம்பு சரியில்லை படுத்திருக்கான்னு சொன்னா நீ நல்ல சீவி சிங்காரி நல்லா தானே டீ இருக்க, பரவு ஏன் அந்த பையில போட்டு வேலை வாங்குதே? ஏ காசிகனி, இப்போ உள்ள பிள்ளைலாம் சொத்தம் தலைவலிச்சிடக்கூடாது. அந்த ஆளுக்கு எனக்கு முடியலைன்னு படுத்துருவாளுவோ. ஆமா ஆமா அப்படித்தான் போலையே. வேலை செய்யறதுக்கு சரியான கல்லியெல்லாம் இருக்கும் போல இந்த பிள்ளை. அந்த பையன் காலையிலேயே 6 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் இன்னும் 9 மணிக்கு வேலைக்கு கிளம்பிட்டான். இந்த மேடம் சீவி சிங்காரிட்டு நிற்காவோ. எம்மாடி, ஒரு 2 வார்த்தை சொல்ல முடியல, உடனே ஊத்தக நீர்ல வடிக்குது இந்த பிள்ளை. நமக்கு எதுக்கு வம்பு, வாங்க போயிருவோம். இல்லட்டி முத்துப்பாண்டி பையன் நமக்கு என்ன அந்நியமா? ஒரு வகையில சொந்தம் தானே. அந்த பையன் கஷ்டப்படுறத நம்ம கண்ணால எப்படி பாக்குறது சொல்லு? ரெண்டு புத்திமதி சொல்லணும்ல. ஏட்டி இனிமே இங்க பாரு, உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீ தான் வேலை செய்யணும். ஆம்பளை பிள்ளைகளோட வேலை வாங்கக்கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இனிமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவன் ஆத்தாக்காரிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன் பாத்துக்க. நல்ல போடு போட்டியிலக்க, 4 வார்த்தை நறுக்குன்னு சொல்லி விட்டுட்டியல. பின்ன இந்த தெருவுக்குள்ள நம்ம ஒரு டானுன்னு காட்டிக்கிட வேண்டாமாட்டி. ஏனி பயம் இருக்கும்ல, நம்மளை பார்த்தா பயம் இருக்கும். பாத்தியா, போட்ட போட்டல கண்ணை கசக்கிட்டு உள்ள போயிட்டாளா? ஆமாக்க, வந்த வேலை முடிஞ்சது, கிளம்பு மாட்டி. வரட்டு, இன்னைக்கு குறுங்காலம் முறிச்சாதான் கிளவி சரி வரும். இவ்வளவு சொல்லியும் விருந்துக்கு போயிருக்குன்னா அப்ப அதுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். அப்ப என்ன ஒரு ஆளாவே மதிக்கல அப்படிதானே? பெத்த தாய் பேச்சு கேட்காம போன இவன் ஒரு உதவாக்கற, வளர்ந்த இடத்த விட்டுட்டு ஓடி வந்த அது ஒரு உதவாக்கற. ரெண்டு உதவாக்கரைக்கும் விருந்து வச்சாவலாம்ல விருந்து. என்னைக்கும் பெத்த தாய் பேச்சு கேட்கலன்னா அந்த பையன் என்னத்துக்கு? நம்ம வீட்டில் இருக்கிற பெருசும் அவன் இழுக்கிற இழுப்புக்கு தானே போகுது. பிறகு இந்த வீடு எதுக்கு, நான் எதுக்கு? அந்த ஆளு போக வேண்டியதானே பேரன் கூட. எம்மாடி, என்ன அளவு கூட்ட போறாளோ தெரியலையே. மூஞ்சி வேற ஒரு வாரியில வச்சிருக்கா. செந்திரே செந்திரே, வேலைக்கு போயிட்டு வந்துட்டியம்மா. இந்த பஞ்ச வர்ணத்துக்கிட்ட இருந்து கதை முடியது நேரமே போறது தெரியல. அதான் சொத்து நேராயிட்டு. சரி, வேலைக்கு போயிட்டு களைப்பா வந்திருப்ப, இரு காப்பி தண்ணி போட்டு தரட்டா? அப்படியே நடிச்சிரு.
என்ன விருந்தெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? ஆடு பகை குட்டி உறவோ? என்னம்மா சொல்லுதே? விருந்தா? என்ன விருந்து? நடிக்காதம்மா, எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காத. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஓடி ஆடி வேலை செய்தியாம விருந்து வீட்டில் எனக்கு எல்லா நியூஸும் வந்துட்டு. நான் எவ்வளவு சொல்லியிருப்பேன், அந்த பக்கம் போகாத, அவன்கிட்ட பேசாதேன்னு. என் பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லைன்னா அப்ப நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? ஏட்டி ஏட்டி என்ன டீ பேசுதே? என்ன இருந்தாலும் அவன் நீ பெத்த பிள்ளை இல்ல. அதுதான் இல்லைன்னு ஆயிப்போச்சே, அதுக்கப்புறம் என்ன? இல்லாட்டி நீயே துணிமணியெல்லாம் எடுத்துட்டு அவன் கூடயே போய் இருந்துக்க. நான் கடைசி வரைக்கும் ஒத்தக்கட்டையாவே இருந்துக்கிடுறேன். எம்மாடி அப்படிலாம் சொல்லாதம்மா. எதுக்குமா அந்த சின்ன விஷயத்துக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுதே? எதுமா சின்ன விஷயம்? எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? அவனை பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னா நீ கேட்குறியா? மறுபடியும் மறுபடியும் அங்கே தானே போய் நிற்கிற. ஊர்ல வாரவா போறவா எல்லாம் உங்க அம்மா அங்கே வேலை செய்தாவோ ஓடி ஆடி நிற்குதாவோன்ட்டு என்ன பேச்சு பேசிட்டு போறாளுவோ. எம்மாடி எங்க போற? எந்த பண்ணறைக்கு பேதி எடுத்து தெரியலையே. எவ வந்து போட்டு கொடுத்தாலும் தெரியலையே. இனிமே இவன் என்ன முடிவு எடுக்க போறாளோ தெரியல. பிடிவாதக்காரி ஏன் பெட்டி படுக்கி எடுத்து அனுப்பி விட்டுருவாளோ வெளியே. சரி, நம்ம எதுக்கும் என்னமோ அஞ்சக்கூடாது, எதிர்த்து தைரியமா நிற்கணும். வெளியே அனுப்பி விட்டா என்ன, நம்ம பேரன் இருக்கான், பேரங்கிட்ட போய் செட்டில் ஆயிட வேண்டியதுதான். எம்மாடி செந்திரு, என்னம்மா இதெல்லாம்? சத்தியம் பண்ணு, இந்த கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ணு. என்னம்மா அவனை பார்க்க மாட்டேன், அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. எம்மாடி என்ன இருந்தாலும் அவன் நம்ம பையன், என்னைக்கு இருந்தாலும் நம்ம பேசிதானமா ஆகணும். அது இந்த ஜென்மத்தில் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்காது. நீ இப்போ சத்தியம் பண்ணு, இல்லைன்னா நீ அவன் கூட வெளியே போயிரு. பெத்த பிள்ளையா பேரனா நீயே முடிவெடுத்துக்க. நீ என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஒன்று, இங்கே சத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட பேசினேன் உறவாடுனேன்னு ஏதாவது தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நீ என்னைய உயிரோடையே பார்க்க முடியாது, மனசில் வச்சுக்க. எம்மாடி என்னம்மா இப்படிலாம் பேசுற? சத்தியம் பண்றியா என்ன? பண்றேம்மா பண்றேன். எல்லாம் என் தலையெழுத்து. உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இப்படி கிடந்து நையணும்னு. அந்த பக்கம் அவன், இந்த பக்கம் நீ, எனக்கு யாரு பக்கம் தான் நிற்கனே தெரியல. சத்தியம் பண்ணு. பண்றேன் தாயே பண்றேன். இதுக்கப்புறம் அவன் இருக்கிற வீட்டு வாசலுக்கு உன் காலு போச்சு, என் மூச்சு நின்று போச்சுன்னு நினைச்சுக்க. தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகாராணிக்கு இங்கே ஏழு வேஷமா. சுமந்த புள்ள 10 மாசம்தான், அடி பெத்த பின்னும் பாரமாச்சமா. என்ன விதி என்ன விதிடா, என் விதியை சொல்ல ஒரு வழி இல்லையா. அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் கிடந்து நம்ம பாடா பட்டு எடுக்கிறதுக்கு அவரு போன அன்னைக்கும் நம்மளை போய் சேர்ந்துருக்கணும். தப்பு தப்பு தப்பு, நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம். என்ன இருந்தாலும் நம்ம அப்படி செஞ்சிருக்க கூடாது. அண்ணா செய்த தவறை அண்ணானை மன்னித்து விடணும் அப்படின்னு யாரோ சொல்லியிருக்காவோ படத்துல. என்னதான் அவ்வளோ நம்மளை பாடாப்படுத்தி எடுத்திருந்தாலும் நம்ம அப்படி செஞ்சிருக்க கூடாது. கடைசியில ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. நாலு எழுத்து படிச்ச நம்ம இப்படி யோசிச்சிருக்க கூடாது. ரொம்ப தப்பு தப்பு தப்பு. அவங்க மூணு பேர்கிட்டயே நம்ம மன்னிப்பு கேட்கணும். அதுதான் சரியா வரும். இனிமையாச்ச திருந்தி நல்ல பிள்ளையா வாழணும். ஆனா இப்போதைக்கு என்னால அவங்க மூணு பேர்கிட்டயும் மூஞ்ச கொடுத்து பேச முடியாது. ரொம்ப சங்கடமா இருக்கும். முத நம்ம ஊருக்கு போயிடலாம். அப்புறம் 2-3 மாசம் கழிச்சு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கலாம். இவ்வளவு நாள் இப்படி ஒரு கெட்ட பிள்ளையா இருந்ததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கமெண்ட்ல நீங்க சொல்ல போய் தான் என்னைய பத்தி எனக்கு தெரியுது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு நல்ல பிள்ளையா இருக்கணும். திரும்ப என்னோட சொந்த ஊருக்கு போய் நான் ஒரு நல்ல பிள்ளையா மாறி இந்த இடத்துக்கு வருவேன். இந்த சீனு பையில வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் இந்த பையில ஆளை காணோம். ஒரு டைமிங் பிக்கப் பண்ண தெரியலையே. இந்த வந்துட்டார்ல.
புஷ்பா, என்னாச்சுமா? ஏதோ அவசரமா பேசணும்னு வர சொல்லியிருந்தே.
ஆமா, ரொம்ப அவசரம்தான். நான் இப்பவே ஊருக்கு கிளம்பலான்ட்டு இருக்கேன்.
ஏம்மா என்னாச்சு?
இல்ல, அதெல்லாம் இப்போதைக்கு தெளிவா சொல்ல முடியாது. ஒரு அபசகனம். நான் சீக்கிரமா ஊருக்கு போயே தீரணும். எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா சீனு?
என்ன உதவிமா சொல்லு.
மீனாட்சி பாட்டி கிட்ட மட்டும் போயிட்டு நான் அவசரமா ஊருக்கு கிளம்பிட்டேன்னு மட்டும் சொல்லிட முடியுமா?
ஆ சரி, சொல்லிடுறேன்.
அப்புறம் அந்த மல்லி ஆண்டி, இளிச்சாண்டி எல்லார்கிட்டையும் சொல்லிருங்க.
இதை நீயே அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாமே.
இல்ல இல்ல, எனக்கு சொல்றதுக்கு நேரம் இல்ல. மத்தபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஊருக்கு அவசரமா போகணும், ரொம்ப அவசரம். அதுக்கப்புறம் நெட்டவல்லி, ராசதி, ரங்கா இவங்க மூணு பேர்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டேன்னு மட்டும் சொல்லிருங்க.
என்னாச்சு புஷ்பா, எதுவும் பிரச்சனையா?
இல்ல இல்ல, இப்போதைக்கு என்னால எதுவும் தெளிவா உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் அவசரமா ஒரு வேலையா ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் நான் அங்க போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். அப்புறம் சீனு, கண்டிப்பா நீங்க எனக்காக காத்திருக்கணும். இன்னும் 2 மாசத்துல நான் திரும்ப இதே ஊருக்கு வருவேன். முதல் தடவை வரும்போது என் முருகேசனை தேடி வந்தேன். அடுத்த தடவை வரும்போது உனக்காக தான் வருவேன். அது வரைக்கும் நான் உன்னையே தான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன் சீனு.
என்னாச்சு புஷ்பா, உனக்கு ஒரு மாதிரி பேசுற?
இல்ல இல்ல, எனக்கு ஒன்றும் ஆகல. எனக்காக இந்த உதவி மட்டும் பண்ணிருங்க. நான் திரும்பவும் இதே ஊருக்கு மறுபடியும் ஒரு நல்ல புஷ்பாவா வருவேன். அது வரைக்கும் நீங்களும் என்னைய நினைச்சிட்டே இருக்கணும். என்னைய மறந்துடக்கூடாது.
என்னாச்சு இவளுக்கு? வந்தா பேசுனா கிளம்பிட்டா. ஆக மொத்தத்துல என்ன சொல்றா என்ன சொல்ல வரான்னு ஒன்றும் புரியல. சரி, நம்ம போய் மீனாட்சி பாட்டிக்கிட்ட மட்டும் சொல்லிடுவோம்.